அன்னை தமிழே, அருளோவியமே, என்னை இங்கு பேச வைத்த கன்னித்தமிழே, கணினித் தமிழாய் உலகெங்கும் சிறந்து விளங்கும் உன்னை வணங்கித் தொடங்குகிறேன் அருள்வாய்த்தாயே. ஆன்றவிந்தடங்கிய சான்றோர் பெருமக்களே, அறிவுக்கண் திறக்கும் ஆசிரியர் பெருமக்களே, ஆருயிர் நண்பர்களாம் என் அருமை சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் அடியவளின் அன்பு வணக்கங்கள். கண்ணுடையர் என்போர் கற்றோர் முகத்திரண்டு புண்ணுடையோர் கல்லாதவர் என்கிறார் வள்ளுவர். கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே என்கிறார் அதிவீரராம பாண்டியன். ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம் என்கிறார் ஔவை பாட்டி. அன்னையாவினும் புண்ணியங்கோடி ஆங்கோர் ஏழைக்கு எழுத்தறிவித்தல் என்கிறார் மகாகவி பாரதி. விலங்கிலிருந்து மனிதனை வேறுபடுத்தும் கல்வி கந்தக பூமி கண்ட கருப்பு வைரமாக நமக்கு கிடைத்தவர் பெருந்தலைவர் காமராசர். ஏழைகள் வாழ்வு உயர்வதற்கு கல்வி ஒன்றே வழி என்று கண்டவர் அந்த படிக்காத மேதை. விடுதலை இந்தியாவின் வளர்ச்சிக்கு அரும்பாடுபட்ட தலைவர்களுள் கர்ம வீரர் காமராசர் குறிப்பிடத்தக்கவர்.
1954ஆம் ஆண்டு ஏப்ரல் 13ஆம் நாள் தமிழக முதல்வராக காமராசர் பொறுப்பேற்றார். ஊர்தோறும் பள்ளிகளை அமைத்தார். ஆனால் கல்வி கற்கத்தான் மாணவர்கள் வரவில்லை. காரணமறியாது அதிகாரிகள் குழம்பினர். ஏழை பங்காளரான காமராசர் சரியான காரணத்தை கண்டுபிடித்தார். நாள் முழுவதும் ஓடாய் தேய்ந்து உழைப்பவன் வயிற்றுக்கு உணவில்லை என்றால் தன் பிள்ளையை பள்ளிக்கு எப்படி அனுப்புவான் என்று சிந்தித்தார். அதன் விளைவாக மதிய உணவு திட்டம் உருவானது. பள்ளிக்கு சென்றால் அறிவு பசியை தீர்ப்பதோடு வயிற்று பசியையும் தீர்த்து கொள்ளலாம் என்று மாணவர்கள் படையெடுத்து வந்தனர். அப்படி வந்தவர்கள்தான் இன்றைக்கு உயர் அதிகாரிகளாக உலகெங்கும் உள்ள நிறுவனங்களிலும் அரசு அலுவலகங்களிலும் விளங்குகின்றனர். குலக்கல்வி திட்டத்தை எதிர்த்தவர் காமராசர். மாடு மேய்ப்பவன் மகன் மாடுதான் வைக்க வேண்டுமா? செருப்பு தைத்தவன் பிள்ளை அரசு அதிகாரியாக ஆகக்கூடாதா என்று கேள்வி கேட்டார். முன்னாள் முதல்வர் ராஜாஜியால் மூடப்பட்ட சுமார் 10,000 பள்ளிகளை திறக்க ஆணையிட்டார். ஏறத்தாழ 29,000 தொடக்கப் பள்ளிகள் காமராசரின் ஆட்சி காலத்தில் தமிழகத்தின் அறிவுக்கண்ணை திறந்தன. 3 மைல்களுக்கு ஒரு தொடக்கப்பள்ளி, 5 மைல்களுக்கு ஒரு உயர்நிலைப் பள்ளி தொடங்கினார். படிக்கும் மாணவர்களின் எண்ணிக்கை 3 லட்சத்திலிருந்து 9 லட்சமாக உயர்ந்தது. 1954 முதல் 63 வரை 9 ஆண்டுகள் முதல்வராக இருந்தவர் காமராசர். ஒரு நூற்றாண்டு சாதனையை 9 ஆண்டுகளில் தந்த செயல் வீரர் காமராசர். இத்தனைக்கும் அவருடைய ஆட்சி காலத்தில் 1963ஆம் ஆண்டு பட்ஜெட் தொகை வெறும் 121 கோடிதான். இவ்வளவு குறைந்த தொகையை வைத்துக் கொண்டுதான் பல்வேறு அணைக்கட்டுகள், தொழிற்சாலைகள், ஊர்தோறும் பள்ளிகள் என்று புரட்சி செய்தார் காமராசர்.
ஏழைகளின் வீட்டில் அகல் விளக்கு எரிந்தாலும் பிள்ளைகளின் அறிவு விளக்கு சுடரொளியாய் விளங்கியது. வாழ்க்கை உயர்ந்தது. தமிழகத்தின் பொற்கால ஆட்சி காமராஜர் ஆட்சி என்று உலகம் போற்றியது. மதிய உணவு திட்டத்திற்காக அமெரிக்காவின் கேர் நிறுவனத்துடன் இணைந்து காமராசர் திட்டம் தீட்டினார். பிள்ளைகள் பசியின்றி பள்ளியில் உண்ண வேண்டும் என்பதற்காக பிச்சை எடுக்கவும் தயங்க மாட்டேன் என்று சூளுரைத்தார். ஆசிரியர் பயிற்சி பள்ளிகளை தொடங்கினார். விடுதலை போராட்ட காலத்தில் காந்தியின் தலைமையில் காங்கிரஸ் கட்சியில் இணைந்து போராடியவர் காமராசர். 1964 முதல் 67 வரை அகில இந்திய காங்கிரஸ் தலைவராக இருந்தவர் கர்ம வீரர். 6ஆம் வகுப்பு வரை படித்த காமராசர் செயல்படுத்திய திட்டங்கள் ஏராளம் ஏராளம். 6 வயது முதல் 11 வயது வரை உள்ள அனைத்து பிள்ளைகளும் கல்வி கற்க வேண்டும் என்ற கட்டாய ஆரம்ப கல்வி திட்டம் செயல்படுத்தப்பட்டது. ஆசிரியர்களுக்காக வருங்கால வைப்பு நிதி, ஓய்வூதிய திட்டம் ஆகியவை இந்தியாவிலேயே முதன் முதலாக தமிழகத்தில்தான் காமராசர் அவர்களால் அறிமுகப்படுத்தப்பட்டது. குரல் தேய பேசி விரல் தேய எழுதும் வித்தகர் அல்ல காமராசர். எளிமையான வாழ்வு வாழ்ந்தவர் காமராசர். இறுதி வரை வாடகை வீட்டிலேயே வாழ்ந்து மறைந்தவர். தனக்கென ஒரு துணையை தேடிக்கொள்ளாமல் தமிழக மக்களின் வாழ்வையே கண்ணாக கருதி வாழ்ந்தவர் அந்த கர்ம வீரர். குடிசைக்கும் கோட்டைக்கும் பாலம் கட்டிய ஒரே தலைவர் காமராசர். நேருவின் மறைவுக்கு பின்னர் லால் பகதூர் சாஸ்திரியையும் அவரது மறைவுக்கு பின்னர் அன்னை இந்திரா காந்தியையும் இந்தியாவின் பிரதமர்களாக்கி அழகு பார்த்தவர் அந்த கர்ம வீரர். அதனால்தான் அவரை கிங் மேக்கர் என்று அழைக்கிறோம். தமிழகத்தின் மூலை முடுக்கெல்லாம் இன்றைக்கு கற்றவர்கள் எண்ணிக்கை பெருகி இருக்கிறது என்றால் அதற்கு அடித்தளமிட்டவர் கர்ம வீரர் காமராசர்.
ஆகட்டும் பார்க்கலாம் என்ற ஒற்றை வரியில் ஓராயிரம் திட்டங்களை வெற்றிகரமாக செயல்படுத்தியவர் காமராசர். அவருடைய ஆட்சி காலத்தில் பள்ளிக்கல்வி இயக்குநராக இருந்த நேத்து சுந்தர வடிவேலு அவர்கள் காமராசர் அவர்களுக்கு நல்ல பல ஆலோசனைகள் வழங்கினார். பாழ்பட்டு கிடந்த பாரத தேசம் தன்னை வாழ்விக்க வந்த காந்தி பிறந்த நாளான அக்டோபர் 2ஆம் தேதி 1975ஆம் ஆண்டு இம்மண்ணுலக வாழ்வை நீத்தார் காமராசர். இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும். ஆம், தடம் பார்த்து நடப்பவர்கள் நடுவே தடம் பதித்து நடந்த பெருந்தலைவர் காமராசர். அவர் மறைந்து விட்டாலும் கல்விக்கண் திறந்த அந்த கர்ம வீரரின் வரலாறு இந்திய மக்களின் இதயத்தில் பசுமத்தானியாய் பதிந்திருக்கும் என்பதில் ஐயமில்லை. கல்வி வளர்ச்சி நாளாக ஒவ்வொரு ஆண்டும் ஜூலை 15ஆம் நாளை நாம் கொண்டாடி வருகிறோம். அது காமராசரின் பிறந்த நாள் மட்டுமல்ல, தமிழகத்தின் அறியாமை இருள் விலகிய நாள் என்று கூறி, பாடையிலே படுத்து ஊரை சுற்றும் போதும் பைந்தமிழில் அழும் ஓசை கேட்க வேண்டும், ஓடையிலே என் சாம்பல் கரையும் போதும் ஒண்டமிலே சலசலத்து ஓட வேண்டும் என்ற யாழ்ப்பாணத்து கவியின் வரிகளை சொல்லி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி அமைகிறேன். நன்றி, வணக்கம். உங்கள் கவிஞர் கல்லூரணி முத்துமுருகன்.